إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிரார்த்தனை என்பது ஒரு மூமினுடைய வாழ்வில் மிக உன்னதமான ஒரு வணக்கமாகும், மிக உயர்ந்த ஒரு வணக்கமாகும், ஒரு மூமினுடைய வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத ஒரு வணக்கமாகும். இன்றைய நமது இந்த தலைப்பினூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட மூன்று பிரார்த்தனைகள். நபி அவர்கள் நிறைய பிரார்த்தனைகளை செய்திருக்கிறார்கள். இந்த ரிவாயத்துக்களை நாம் பார்க்கின்ற போது இதில் அதிகம் கேட்டதாக, அதிகம் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தித்ததாக வரக்கூடிய இந்த ரிவாயத்துக்கள் மூன்று துஆக்களை நாம் பார்ப்போம். அந்த துஆக்களை பொறுத்தவரையில் அதில் முதல் துஆவாக முதல் துஆவாக நாம் பார்க்க போவது இந்த துஆ அல் குர்ஆனிலும் இடம்பெற்றிருக்கிறது, அதே போன்று சுன்னாவிலும் இந்த துஆ இடம்பெற்றிருக்கிறது. அந்த துஆவைத்தான் நாம் முதலில் பார்க்க போகின்றோம். இந்த துஆ சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி ஒன்று வசனம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். எங்கள் இறைவனை, எங்களுக்கு ஈருலகிலும் நட்பாக்கியங்களை நல்லதை தந்தருள்வாயாக, நரகத்துடைய வேதனை விட்டும் எம்மை காப்பாயாக என்ற இந்த துஆ. இதை இந்த துஆவை நாம் அல் குர்ஆனில் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் இந்த துஆவை செய்பவர்களாக இருந்தார்கள் என்ற ரிவாயத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக இது இடம்பெறுகிறது. அவங்க சொல்றாங்க, கான அக்ஸரு துஆஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் அதிகம் கேட்கக்கூடிய ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்தது. அதில் அல்லாஹும்ம ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார்.
என்று அதில் அல்லாஹும் என்ற வார்த்தையும் சேர்ந்து வருவதை பார்க்கிறோம். அப்ப எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட துஆக்களில் ஒன்றாக இந்த துஆ இடம்பெறுகிறது. இந்த துஆ இடம்பெறுகிறது. ஈருலக வாழ்வின் நன்மைகளையும் நாம் கேட்கிறோம். இதைவிட அதாவது ஒரு ரத்தின சுருக்கமான ஒரு துஆ வேற எதுவும் இருக்க முடியாது. ஈருலக வாழ்வின் நன்மைகளையும் அதே போன்று நரக வேதனையுடைய நரக நெருப்பின் அந்த வேதனையை விட்டும் அதாபை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய இந்த துஆ. அடுத்த நறுமை சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட துஆக்களில் நாம் இரண்டாவது துஆவுக்கு வருவோம். இந்த துஆ அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அஅமல். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், இது முஸ்லிம்கள் இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறாவது செய்தியாக இடம்பெறுகிறது. யா அல்லாஹ், நான் செய்தவற்றின் தீங்கை விட்டும் செய்யாதவற்றின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த துஆ. இதை நசாயுடைய ஒரு ரிவாயத்தில் நாம் பார்க்கிறோம். தொழுகையுடைய இறுதியிலும் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் இதை நபி அவர்கள் ஓதுவார்கள். இதை ஓதலாம் என்ற ரிவாயத்தையும் பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ரிவாயத் எங்கு வருகிறது என்று நாம் பார்ப்போமாக இருந்தால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயில் ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் கேட்கப்பட்டது, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் கேட்கக்கூடிய துஆ, அதிகம் கேட்கக்கூடிய துஆ எதென்று அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட போது சொன்னாங்க, காலத் கான அக்ஸரு துஆய், நபி அவங்க அதிகம் கேட்கக்கூடிய துஆக்களில் ஒன்றுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அமல் என்ற இந்த பிரார்த்தனை என்று அவர்கள் பதிலளித்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட துஆக்களில் இதுவும் ஒரு துஆவாக பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அமல். அதாவது நமது வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள், அதனுடைய காரணிகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது நாம் கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் அதற்கு காரணியாக இருக்கலாம். கடந்த காலங்கள் நாங்கள் விட்ட தவறுகள் அதற்கு காரணமாக இருக்கலாம். கடந்த காலங்களில் நாம் அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய அமல்கள், கடமைகள் நாம் செய்த அலட்சியங்கள் காரணமாக இருக்கலாம். எனவே அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய காலங்களில் நம் மூலம் ஏற்படக்கூடிய அந்த பாவங்கள், அதே போன்று நாம் கடமைகளை விடக்கூடிய அலட்சியங்கள், அவைகளெல்லாம் இதுல பாதுகாப்பு இந்த துஆவில் இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அஅமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட துஆக்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. அடுத்து நாம் வருவோம் மூன்றாவது துஆ. நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட துஆக்களில் மூன்றாவது துஆவாக யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்.
உள்ளங்களை புரட்டுபவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் உறுதியாக ஆக்குவாயாக. இந்த துவா எவ்வளவு முக்கியமான ஒரு துவா என்று பாருங்கள். நமது அதாவது இந்த உள்ள உலகத்திலே எழுநூறு கோடி மக்கள் வாழுகிறார்களா, அந்த அனைவருடைய உள்ளங்களும் ரஹ்மானுடைய இரு விரல்களுக்கு மத்தியில் தான் இருக்கின்றன. அவன் அதை விரும்பியவாறு நாடியவாறு அதை திருப்பக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாம் அந்த உள்ளங்கள் எவனது கையில் இருக்கிறதோ அந்த ரப்போடு நமது தொடர்பை நாம் சீராக்கிக் கொள்ள வேண்டும். அவனுடைய அவனது கையில் தான் உள்ளங்கள் இருக்கின்றன. அவன் அதை விரும்பியவாறு திருப்பக்கூடியவன். அது ஒரு நாட்டுடைய ஆட்சியாளராக ஜனாதிபதியாக இருக்கலாம், வல்லரசின் ஒரு ஜனாதிபதி தலைவனாக இருக்கலாம், எவனாக இருந்தாலும் சரி, அனைவருடைய உள்ளங்களும் அந்த ரஹ்மானுடைய இரு விரல்களுக்கு மத்தியில் தான் இருக்கின்றன. அவன் அதை நாடியவாறு திருப்பக்கூடியவன். எனவே அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அவன் நாம் அந்த ரப்போடு தொடர்பை சீராக்க வேண்டும். அவனது கையில் தான் உள்ளங்கள் இருக்கின்றன. நாம் என்ன செய்து விட்டோம்? அதை மறந்துவிட்டு யார் யாருடைய கால்களுக்கு கீழ் போய் விழுந்து கிடக்கிறோம். ஏன்? அந்த ரப்போடு உள்ள தொடர்பு சீரில்லை. அந்த தொடர்பை நாம் சீராக்க வேண்டும். அதை நாம் சீராக்கின்ற போது அவனது கரங்களில் தான் உள்ளங்கள் இருக்கின்றன. அவன் அதை நாடியவாறு திருப்பக்கூடியவனாக இருக்கிறான். நறுமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அதாவது மக்காவில் இருந்து நபித்தோழர்கள் ஹபஷாவுக்கு, அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அல்லாஹு அல்லாஹு தாலா செய்த ஏற்பாடு என்ன? அந்த நஜ்ஜாஷி மன்னருடைய அந்த உள்ளம் முஸ்லிம்களுக்கு சார்பாக திருப்பப்பட்டு விட்டது. சுபஹானல்லாஹ். அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்தும் அப்ப உள்ளங்கள் என்பது ரஹ்மானுடைய அந்த கரங்களில் அவனது விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றன. அவன் அதை நாடியவாறு விரும்பியவாறு திருப்பக்கூடியவன். இப்படி நாங்கள் எத்தனை எத்தனை நிகழ்வுகளை கொண்டு கொண்டு வந்து வைக்கலாம். எவ்வளவு நிகழ்வுகள் கொஞ்சம் எடுத்து பாருங்கள். ஃபிரௌன் அதாவது தேடி தேடி என்ன செய்தான்? ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று குவித்துக் கொண்டிருந்தான். அந்த பனு இஸ்ரவேலர்களை பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் தேடி தேடி கொன்றவன் அல்லாஹு தாலா அவனது உள்ளத்தை எப்படி மாற்றினான்? கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அதாவது அவன் யாருக்கு பயந்து யாரை அஞ்சி ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றானோ அந்த ஆண் குழந்தையை அவனது மாளிகையிலே அல்லாஹ் வளர்க்கச் செய்கிறான் என்றால் அவனது உள்ளம் அங்கே என்ன செய்யப்படுகிறது? அந்த ஃபிரௌனுடைய உள்ளம் அங்கு மாற்றப்பட்டு விடுகிறது. சுப்ஹானல்லாஹ். எனவே நறுமை சகோதரர்களே, அதாவது நாம் ரப்போடு உள்ள தொடர்பை சீராக்குகின்ற போது அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் சாதகமாக ஆக்கி தருவான். நாம் அந்த தொடர்பை சீராக்க வேண்டும். இன்று நிறைய பேர் முஸ்லிம்களுக்குள்ள பல நெருக்கடிகளை பற்றி நாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நாம் கவலைப்படுகிறோம். அந்த கவலைகள் எல்லாம் நியாயமானவைகள். ஆனால் நாம் ரப்போடு உள்ள தொடர்பை சீராக்கி இருக்கிறோமா? அந்த தொடர்பு சீராக இருக்கிறதா? அதை நம்மில் எத்தனை பேர் சிந்திக்கிறோம்? நறுமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதற்கு உண்மையில் முஸ்லிம்கள் கவலைப்பட்டோம்.
நியாயமான ஈமானிய உணர்வுகள் அவைகள். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், தொழாதவன் சக்கர் என்ற நரகத்திலே தள்ளப்படுவான். மா சலக்ககும் ஃபீ சக்கர், சக்கரில் நீங்கள் ஏன் தள்ளப்பட்டீர்கள் என்று கேட்கப்படும் போது அவர்கள் சொல்வார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாம் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்று அவர்கள் பதிலளிப்பார்கள். எனவே இன்று உண்மையில் ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதற்கு கவலைப்படக்கூடிய பலருடைய வாழ்க்கையில் தொழுகை கிடையாது. அந்த கவலை நியாயமானது. ஆனால் தனது வாழ்வை அவர்கள் மாற்றிக்கொள்ள தயாரில்லை, சக்கர் என்ற நரகத்தில் தள்ளப்படுவார்களே. எனவே நறுமை சகோதரர்களே, ரப்போடு உள்ள தொடர்பை நாம் சீராக்க வேண்டும். இந்த துஆ எவ்வளவு முக்கியமான ஒரு துஆ. உள்ளங்களை புரட்டுபவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் உறுதியாக ஆக்கி வைப்பாயாக. உம்மு சலமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதியில் மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டாவது செய்தியாக இடம்பெறுகிறது. நாங்கள் அதிகம் கேட்க வேண்டிய, அல்லாஹுடைய தூதர் அதிகம் கேட்ட இந்த துஆவை நாமும் நமது வாழ்வில் அதிகம் கேட்க வேண்டும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த இது தொடர்பான ஹதீஸை நாம் இன்னொரு ரிவாயத்தை பார்க்கின்ற போது அதில் அந்த ரிவாயத்தில் எவ்வாறு இடம்பெறுகிறது என்று நாம் பார்ப்போமாக இருந்தால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் கேட்ட துஆக்களில் ஒன்றுதான் யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். திர்மிதியில ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பதாவது எண்ணிலும் இந்த செய்தி இடம்பெறுகிறது. எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட துஆக்களை, பிரார்த்தனைகளை நாமும் நமது வாழ்வில் அதிகம் கேட்கக்கூடியவர்களாக மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.